கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, புளித்தமா இருக்கக்கூடாது. யாத்திராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தாறு பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, அப்போ பலி செலுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த ரத்தத்தை புளித்த மாவோடு செலுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பஸ்கா பண்டிகையின் பலி விடியற்காலம் வரைக்கும் வைக்கவும் கூடாதுன்னு சொல்றாங்க. நிலத்தில் முதல் முதல் விளைந்த முதல் பழத்தை தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்துக்கு கொண்டு வரணும். வெள்ளாட்டுக்குட்டியை அதன் தாயின் பாலை சமைக்க வேண்டாம்னு சொன்னாங்க கர்த்தர். அப்ப என்னன்னா, இதுல நம்ம பார்க்க போறது புளித்தமா. நம்ம வாழ்க்கையில் எந்த புளித்தமா இருக்கக்கூடாதுன்னு தெரியுமா? ஒன்னு கொரிந்தியர் அஞ்சு எட்டு வசனத்துல பாத்தீங்கன்னா, பழைய புளித்தமாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்தமாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகை ஆசரிக்க வேண்டும். என்னன்னா, நம்ம வாழ்க்கையில துர்க்குணம் பொல்லாப்பு இருக்கக்கூடாது. இதுதான் பழைய புளித்தமா. அப்போ நம்ம இனி கர்த்தருக்காக வாழும் போது என்ன இருக்கக்கூடாது? துர்க்குணம் இருக்கக்கூடாது, பொல்லாப்பு இருக்கக்கூடாது. அப்போ என்ன இருக்கணும்? துப்புரவான வாழ்க்கை இருக்கணும், உண்மையான வாழ்க்கை இருக்கணும். இப்படி வாழ்ந்துதான் நம்ம கர்த்தருக்கு சாட்சியா இருக்கணும். அதனால பழைய ஏற்பாட்டுல புளித்தமா சொன்னபடி புதிய ஏற்பாட்டுக்கு அதற்குரிய விளக்கம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால பழைய புளித்தமா நம்ம வாழ்க்கையில வேண்டாம். புதிதாய் பிசைந்த மாவாய், அதாவது உண்மையும் துப்புரவானவர்களை கர்த்தருக்காய் வாழ்வோம். ஒவ்வொரு பலியாகட்டும், ஸ்தோத்திர பலிகளாகட்டும், துதி ஏறெடுக்கிறதாகட்டும், கர்த்தரை ஆராதிப்பதாகட்டும், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துவதாகட்டும், எல்லாம் உண்மையும் துப்புரவாய் இருக்க கர்த்தத்துல வேண்டுவோம். அப்படியே அவர் செய்வார். இதுவே நான் சொல்லி தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும்.